என்னோடுதான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கூடும் பார்த்தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போறா அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேதறிய ரொம்ப ரொம்ப பத்திரம். எண்ணம் எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா வேறொருத்தி வந்து தங்க என் மனசு.
என்னங்க இது, வீட்டுக்குள்ளேயே வந்தாச்சு, இங்க வரவேற்கிறதுக்கு கூட யாருமே இல்ல. இதுக்கு தான் நான் கல்யாணத்தன்னைக்கே போகலான்னு சொன்னேன். நீங்க என்ன கேட்டீங்களா? 2 நாளைக்கு முன்னாடியே போகணும், 2 நாளைக்கு முன்னாடியே போகணும்னு குதிச்சிங்க. பாருங்க, நம்மள வான்னு சொல்ல கூட இங்க ஒரு நாதி இல்ல.
சரி சரி இரு, வந்தது வரதுமா சண்டை போடாத. இரு, என் தங்கச்சி கூப்பிடுறேன். பர்வதம், மா பர்வதம்.
அட வாங்க வாங்க, நீ எப்ப வந்தீங்க?
நாங்க இப்பதான் வந்து பர்வதம். ஆமா, என்ன வீட்டுல ஒருத்தரையும் காணோம், கல்யாண வீடு மாதிரியே இல்ல. ஒரு கலகலன்னு இருக்குன்னு பார்த்தா வீடே அமைதியா இருக்கு. வந்தவங்களை வாங்கன்னு கூட கூப்பிட யாருமே இல்ல.
ஐயோ அண்ணி, இப்பதான் இங்க உட்காந்து எல்லாரும் பூ கட்டிட்டு இருந்தோம். இப்பதான் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க வச்சுட்டு ஆளுங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டு இதோ வந்தேன் அண்ணி. வாங்க அண்ணி, வாங்கண்ணா. என்ன அண்ணி ஏதோ கோவமா இருக்க மாதிரியே இருக்கு. இங்க பாருங்க அண்ணி, நீங்க எதுக்கு கோவமா இருக்கீங்கன்னு எனக்கு எல்லாம் தெரியும். நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல அண்ணி, சும்மா அதை நினைச்சு கோவம்லாம் படாதீங்க. நல்லபடியா சிரிச்சு பேசி இருங்க அண்ணி.
இல்ல இல்ல, எனக்கு எந்த கோவமும் இல்ல, அதான் நீ சொல்லியிருக்கேன். சரி, அதை பார்க்கலான்னு தான் இருக்கேன். சரி, வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிட யாருமே இல்லைல்ல, அதான் கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. சரி விடு, அதை நீ சமாதானப்படுத்திட்டியே. அப்புறம் எங்க அண்ணன் எங்க இருக்காரு? பசங்களாம் எங்க? சூர்யா எங்க இருக்கான்? கதிர் எங்க? யாழினி வந்துட்டாளா? அப்புறம் இவ சௌந்தர்யா வந்திருக்காளா?
ஆமா நீ சௌந்தர்யா 2-3 வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டான். யாழினி இப்பதான் வந்தாலே, அவளும் இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கா. இன்னும் நீங்களும் வரீங்க. அப்புறம் கதிர் காலேஜ் கிளம்பி போயிருக்கான். சூர்யா அவன் ரூம்ல தான் அண்ணி இருக்கான்.
சரி சரி, நல்லதுதான். சரி, சூர்யா வரும்போது சூர்யாவை பார்க்கணும். சூர்யாவை பார்த்து வர ரொம்ப நாள் ஆச்சுல்ல. கல்யாண மாப்பிள்ள எப்படி இருக்காருன்னு பார்க்க வேணாவா?
ஆமாம்மா, மாப்பிள்ளைய பார்த்தே ஆகணும். கல்யாண மாப்பிள்ளை இப்ப எப்படி இருக்காரு? என்ன ஒரே சந்தோஷம் மிதப்பா இருக்காரா?
அட அதை ஏன்னா கேக்குறீங்க? அவன் எங்கன்னா சந்தோஷத்துல இருப்பான். அவனை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே. முகத்துல ஈ ஆட மாட்டேங்குது. ஒரு சின்னதா கூட சிரிப்பு சிரிக்கவே மாட்டானா. கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணும் இங்கதான் இருக்கா. அவளை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டானா. என்னன்னா பண்றது இவனை?
விடுமா விடுமா, எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் சரியாயிடும். விடு, ஆம்பளை பசங்க கொஞ்சம் முன்ன பின்ன அப்படிதான் இருப்பாங்க. கல்யாணம் ஆனிச்சுன்னா எல்லாம் சரியா போயிடும்.
என்ன பர்வதம் இப்படி சொல்லிட்டு இருக்கேன்? ஏதோ லவ் மேரேஜ்னு கேள்விப்பட்டேன். நீ என்ன பொண்ணுகிட்ட பேச கூட மாட்டான்ற?
ஐயோ அண்ணி, அது வேற விஷயம், அதை நான் அப்புறமா சொல்றேன். ஆனா இங்க எல்லாருக்கும் அது லவ் மேரேஜ் தான் நாங்க சொல்லி வச்சிருக்கோம். நீங்களும் அதையே மெயின்டைன் பண்ணுங்க. அப்புறமா உங்களுக்கு விஷயம் என்னங்கிறத நான் சொல்றேன். சரிங்க அண்ணி, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, பிள்ளைங்களை ஆள காணோம். எங்க ஜீவா எங்க, ஷாலினி எங்க?
அப்பாடா, இப்பவாச்சும் உன் மருமகனையும் மருமகளையும் கேட்கணும்னு தோணுச்சே. அது சரி. வந்திருக்காங்க வந்திருக்காங்க. இந்தோ ஜீவா கார் பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அவன் கூட தான் வருவாளாம் ஷாலினி. அதனால அவளும் அவன் அண்ணன் கூட தான் வருவேன்னு வெளியில நிக்கிறா.
என்ன நீ வர சொல்லுங்க நீ ஷாலினிய உள்ள வர சொல்லுங்க என் மருமகளை. அப்புறம் என் மருமகளும் இன்னொரு கார் பார்க் பண்ணிட்டு இருப்பானே, குரல் கொடுத்து பாருங்க நீ, கூப்பிடுங்க நீ. என்ன நீ நீங்க வரைக்கும் வந்திருக்கீங்க, பிள்ளைங்களெல்லாம் வெளியில விட்டுட்டு வந்துட்டீங்க. ஜீவாவும் ஷாலினியும் கொஞ்சம் கூப்பிடுங்க நீ. ஜீவா, ஷாலினி.
<laughs> மருமகளையும் மருமக பேரையும் சொன்ன உடனே முகத்துல சந்தோஷத்தை பாரு. அது சரி, எனக்கும் இந்த சந்தோஷம் வேணும், கொஞ்சம் பார்த்து செய்யுமா?
அதுக்கு என்ன நீ சூர்யா கல்யாணம் முடிஞ்சதும் அடுத்து நம்ம பேச ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இதை விட நமக்கு வேற என்ன நீ வேலை இருக்கு?
அந்த நம்பிக்கையில தான் வந்திருக்கேன். சரி சரி இரு, நான் ஜீவாவையும் ஷாலினியும் கூப்பிடுறேன்.
சரிங்க, நீ கூப்பிடுங்க, நானும் உங்களுக்கு குடிக்க என்ன எடுத்துட்டு வர சொல்றேன்.
இரு இரு, ஜீவாவும் ஷாலினியும் வந்துட்டோம். வந்ததுக்கு அப்புறம் பொறுமையா எடுத்துட்டு வர சொல்லு, எங்களுக்கு ஒன்றும் அவசரம்லாம் இல்லை.
சரி சரி, நீங்க கூப்பிடுங்க, என் மருமகனை கூப்பிடுங்க சீக்கிரமா. என் மருமகளையும் கூப்பிடுங்க, நான் பார்க்கணும். பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, பிள்ளைங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. கூப்பிடுங்க நீ.
ஜீவா, ஜீவா, ஷாலினி வாங்கம்மா உள்ள.
அத்தை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
டேய் அண்ணா, அத்தைக்கு என்ன பாரு, சும்மா கும்முன்னு இருக்காங்க. அத்தை நீங்க தான் கல்யாணம் பொண்ணு மாதிரி இருக்கீங்க. கல்யாணம் சூர்யா மாமாக்கா இல்ல உங்களுக்கானே தெரியல. ஆமா, கல்யாண பொண்ணு உங்களை மாத்தி உட்கார வச்சிருப்பாங்க அத்தை. ரொம்ப தான் ஷாலினிக்கு அத்தைய பார்த்தா அப்படியா தெரியுது. என்னம்மா இப்படி கிண்டல் பண்ற? என்ன அத்தை என்ன வயசான மாதிரியா இருக்கு? ஐயோ அத்தை, நான் சீரியஸாவே சொல்றேன், நீங்க யூத்தா இருக்கீங்க, எங்க இருக்கீங்க? எங்க அம்மாவை பாருங்க, எங்க அம்மாவை காட்டிலும் நீங்க தான் எங்க இருக்கீங்க அத்தை, சூப்பரா இருக்கீங்க. அதுக்காக தான் சொல்றேன், கல்யாண பொண்ணுன்னு மாத்தி உங்களை உட்கார வச்சிட போறாங்க. பாத்துக்கோங்க, வரவங்க கிட்ட சொல்லிடுங்க, நான் கல்யாண பொண்ணு இல்லைங்கோ, நான் கல்யாண பொண்ணு இல்லைங்கோன்னு கண்டிப்பா சொல்ல வேண்டியது வரும் அத்தை, பார்த்து சொல்லிக்கிட்டுங்க. அது சரி, ஷாலினிக்கு இன்னும் வாழ்த்தனும் குறையவே இல்லை. ஆமா, யார் இது? நம்ம ஜீவாவா இது? எப்படியோ என்னப்பா ஏதோ பெரிய ஆம்பளை கணக்கா இருக்கீங்க. இவங்களெல்லாம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. ஷாலினி நீயும் நெடு நெடுன்னு வளர்ந்துட்ட பாத்துக்க.
அது சரிங்க அத்தை, நீங்க என்ன பார்த்தது என்ன வருஷத்துக்கு ஒருக்கா பாக்குறீங்க, அதான் இப்ப அப்படி தெரியுது உங்களுக்கு. நாங்களாம் எப்போ இருக்கிற மாதிரி தான் இருக்கோம் அத்தை. ஆனா நீங்க தான் இன்னமும் எங்காவே இருக்கீங்கன்னா பாத்துக்கோங்களேன். நாங்களாவது நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு இருக்கோம், நீங்க எங்காவே இருக்கீங்க அத்தை. ஷாலினி சொல்ற மாதிரி ஸ்டில் எங்க. ஓகே
அது சரி, என் மருமகனும் மருமகளும் என்ன ஓட்ட ஆரம்பிச்சீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன ஓட்டினதெல்லாம் போதும், உள்ள போங்க. உள்ள போனீங்கன்னா யாழினி இருக்கா, சூர்யா இருக்கான், அப்புறம் கதிர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான். அவங்களெல்லாம் சேர்த்து ஓட்டுங்க சரியா? போங்க போங்க, உள்ள போங்க, வாங்க உள்ள போலாம். அண்ணா அண்ணி வாங்க உள்ள போலாம்.
ஆமா ஜீவா வா, யாழினி கூட வந்திருக்கலாமா? ஓ யாழினி போய் பாரு. அப்புறம் ஷாலினி நீ கூட கதிர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாராமா, கதிரை போய் பாரு சரியா?
நான் யாழினியை பார்க்கணும்னு எழுதி வச்சிருக்கா என்ன? அவளெல்லாம் பார்க்க முடியாது. வாங்க நம்ம போயிட்டு சூர்யாவையும் கதிரையும் பார்ப்போம். வாங்கம்மா.
அது சரி, என்ன ஜீவா இன்னமும் அவன் மேல கோவமாவே இருக்க போல இருக்கேன்.
ஐயோ அத்தை, தயவு செஞ்சு அவ பேரை கூட சொல்லிடாதீங்க. அவ பேரை கேட்டாலே எனக்கு இரிட்டேட் ஆகுது. நான் இங்க இருந்து கல்யாணம் முடிஞ்சு போற வரைக்கும் அவ முகத்தை மட்டும் பாத்துடக்கூடாது, அவ்வளவுதான்.
என்ன நீ ஜீவா இப்படி சொல்றான்? இப்படி சொன்னா எப்படி?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பர்வதம், பாத்துக்கலாம் விடு. இப்பதானே வந்திருக்கான், இன்னும் அவன் யாழினியை பார்க்கல, யாழினியை பார்த்தானா அப்புறம் தன்னால மாறிடுவான். விடு விடு பாத்துக்கலாம்.
அம்மா வா யாழினி, நானே உன்னை கூப்பிட நினைச்சேன். பாத்தியா யார் வந்திருக்காங்கன்னு பாரு. அத்தை மாமா, ஜீவா மாமா, ஷாலினி எல்லாம் வந்திருக்காங்க பாரு. பாத்துமா. அத்தை எப்படி இருக்கீங்க? மாமா எப்படி இருக்கீங்க மாமா?
டேடி வாமா மருமகளே, என்ன ஆள் அடையாளம் தெரியாம வளர்ந்துருக்கீங்க? பார்க்கவே கண்ணுக்கு லட்சணமா அழகா இருக்கம்மா நீ.
என் மருமகளுக்கு என்ன குறை பாருங்க, கண்ணுக்கு லட்சணமா அந்த மகாலட்சுமி மாதிரியே இருக்கா, அழகா இருக்கா. உனக்கு சீக்கிரமா சுத்தி பொண்ணு என் மருமகளே.
சுத்தி போடாதீங்க, சுத்தி இவளையே தூக்கி போடுங்க, அதான் சரியா வரும்.
டேய் அண்ணா, என்னடா இன்னமும் யாழினி மேல கோவமா இருக்க? இங்க பாரு, சின்ன வயசுல நடந்தது, அதையா இன்னும் பெருசு பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ அமைதியா இரு. இவ லேசப்பட்டவளே கிடையாது. ராங்கி, ராட்சசி, பிசாசு, எல்லா உருவமும் சேர்ந்தவ இவதான்.
டேய் அண்ணா, ஆனாலும் நீ என் ஃப்ரெண்டை இப்படி எல்லாம் பேசக்கூடாதுடா, பாத்துக்க. அவ என்னோட உயிர் தோழி தெரியும்ல. ஷாலு எப்படி இருக்க? நல்லா இருக்கியாடி? அது சரிங்க மேடம். இப்பதான் மேடம் கண்ணுக்கு நான் தெரிஞ்சேனோ. மூஞ்ச பத்தியா? ஏய் யாழு, எப்படி வந்த நீனு? ஊர்ல இருந்து வந்தது சொல்லவே இல்ல. குரங்கு, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். இனிமே தான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண போறேன். நான் வந்துட்டேன். சரி சரி வந்துட்டேல, அது போதும் எனக்கு. நான் கூட நினைச்சிட்டே வந்தேன், நீ ஊர்ல இருந்து வந்துட்டியா வரலையா, ஐயோ நம்ம மட்டும் போனாக்கா தனியா இருந்தா போர் அடிக்குமே அப்படின்னு நினைச்சிட்டே வந்தேன். நல்ல வேளை நீ வந்துட்ட. இப்பதான் எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. சரி சரி வா, இங்க நின்னு பேச எனக்கு பிடிக்கல, நீ வா நம்ம உள்ள போவோம். வா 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 சீக்கிரம் வா ஷாலு.
ஆமா ஆமா, இல்லைன்னா இவ்வளவு எல்லாருக்கும் பிடிச்சிரும். இவளுக்கு நின்னு பேச பிடிக்கலையா? ஆளும் மண்டையும் பாரு அப்படியே அவளு.
ஏ ஷாலு, எதுவா இருந்தாலும் மூஞ்சிக்கு நேரா பேச சொல்லுடி. எனக்கு பின்னாடி எல்லாம் பேசுறவங்கள பிடிக்காது. பின்னாடி இல்ல, இவன மாதிரி ஆளெல்லாம் முன்னாடி பேசினா கூட பிடிக்காது. அப்பப்பப்பா, உங்க சண்டைக்கு நான் வரல. இங்க பாருடி, நீயாச்சு இவனாச்சு எனக்கு தெரியாது. சரி சரி, நான் இப்ப சூர்யா மாமா பார்க்கணும். வா வா, சூர்யா மாமா ரூம் கூட்டிட்டு போறியா? வா வா, நானும் அண்ணா ரூமுக்கு தான் போனேன். வா வா, நான் கூட்டிட்டு போறேன். வா போலாம். வா ஷாலு, நம்ம போவோம்.
ஐயே வேஷாலு முஞ்ச பாரு, நல்லா வால் ஒண்ணுதான் இல்ல, வானரம் வானரம் குரங்கு பிசாசு.
பரதேசி பரதேசி, மூஞ்ச பாரு, ஆளும் மண்டையும். இவனாலும் ஏடா, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன்னை நேருக்கு நேரா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கல, என் பேரு யாழினி கிடையாது.
ஏ ஷாலு, அவ போயிட்டாலும் இன்னும் நிக்கிறாளா? போ சொல்லு, அவ மூஞ்ச பார்க்கவே பிடிக்கல, போ சொல்லு முதல்ல.
ஐயோ தெய்வமே, என்னால முடியலடா அண்ணா. டேய் அண்ணா, இது அவ வீடு, அவ எங்க வேணாலும் நிப்பா. அவளை போய் நான் இங்க நிக்காத அங்க போ அப்படின்னு சொல்ல முடியுமா? அவ திருப்பி என்ன எதனா கேட்டானா நான் எங்கடா நான் மூஞ்ச வச்சுப்பேன்?
அப்படி கூட கேட்பாளா? அவ உன்னை எதனா கேட்டான் அவளை ஆள் அடையாளமே தெரியாம ஆக்கிடுவோம் பாத்துக்க. அவளை என்னைக்கும் தான் இருக்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவ என் கையால உத வாங்குவா, பாத்துக்கிட்டே இரு.
டேய் அண்ணா, இங்க பாரு, இப்பதான் உனக்கு என் மேல பாசம் பொங்குன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா உனக்கு அவள ஆகாது, அதனால என்ன வச்சு அவளை திட்ட, அப்படிதானே? நல்லா இருக்கடா அண்ணா. இங்க பாரு, என்ன வச்சாலும் அவளை திட்டாத, அவ என் பெஸ்ட் ஃப்ரெண்டுடா அண்ணா. விட்டுடு, நாங்க சூர்யா மாமா ரூமுக்கு போறோம், நீ பொறுமையா வா சரியா? நாங்க போறோம்.
சரி சரி நீ போ, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பாக்குறேன், நீங்க போங்க.
ஷாலு, அங்க என்ன நின்னு பேசிட்டு இருக்க? வா போலாம். பரதேசிக்கிட்ட நின்னு பேசாத, வா போலாம்.
ஏய் என்ன, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் வாயை உடைச்சிடும் பாத்துக்கடி.
ஏய் என்ன உடைப்ப? உட பார்க்கலாம். என் வாயை நீ உடைக்கிற வரைக்கும் என் கையை என்ன பூ பறிச்சிட்டு இருக்குமா? எங்க உடைப்ப நீ? உட பார்க்கலாம். ஐயோ யார் நீ வீட்டுக்கு வந்தவங்க இப்படிதான் பேசுவாங்களா? அதுலயும் அவன் உனக்கு மாமாமா, அப்படிலாம் பேசக்கூடாது, சொன்னா கேளு. இங்க பாரு, ஜீவாவை மாமான்னு கூப்பிட்டு பழகு. ஏய் நீ வா போன்னா கூப்பிடக்கூடாது, சொன்னா கேளு. மா, நீ சொல்றதுக்கெல்லாம் ஆட முடியாதுமா, போமா. ஷாலு வாடி போலாம்.
விடு பர்வதம், என் மருமக எப்படி கூப்பிடறாலோ கூப்பிட்டுட்டு போட்டோம். விடு விடு, போக போக எல்லாம் சரியாயிடும்.
என் மருமகளுக்கு கோவத்தை பாரு. சரி சரி விடுமா. அம்மா மருமகளே போ, ஷாலு கூட்டிட்டு நீங்க போய் சூர்யாவை பாருங்க போங்க.
சரிங்க மாமா.
அம்மா அவ என்ன திட்டிட்டு போறான், நீங்களும் அப்போ பார்த்து சிரிச்சிட்டு இருக்கீங்க. மருமக மருமகன்னு தூக்கி தலையில வச்சு ஆடிட்டு இருக்கீங்க. அவளெல்லாம் அப்படி சொல்லாதீங்கம்மா, எனக்கு கோவமா வருது. உங்களுக்கெல்லாம் சிரிப்பா இருக்குல்ல, அவ என்ன திட்டிட்டு போறான், ஆனா நீங்களாம் சிரிக்கிறீங்க. அத்தை உங்க பொண்ணுகிட்ட சொல்லி வைங்க, என்கிட்ட ரொம்ப வாழ்த்தனை காட்டுறான், வாழை ஒட்ட நறுக்கிடுவேன்னு சொல்லி வைங்க.
டேய் ஜீவா, அவ சின்ன பொண்ணுடா, அவ அப்படிதான் இருப்பான். இங்க பாரு, நீ பண்ணது மட்டும் என்ன லேஸ்பட்ட விஷயமா? நீ அப்படிப்பட்டவன் தானே, அதான் அவ உன் மேல இவ்வளவு கோவமா இருக்கான். நியாயமா பார்த்தா அவ தான் உன் மேல கோவமா இருக்கணும். ஆனா நீ எதுக்கு அவ மேல கோவமா இருக்கேன்னு தெரியல.
அம்மா வேணாம்மா, அவளுக்காக நீங்க சப்போர்ட் பண்ணாதீங்க சொல்லிட்டேன். நான் என்ன தப்பு பண்ணேன்? நாய்க்குட்டி நல்லா இருந்தது, எனக்கு வேணும்னு கேட்டேன், அத்தையும் மாமாவும் எடுத்து கொடுத்துட்டாங்க. அப்புறம் தான் தெரியும் அது அந்த பிசாசுதுன்னு. அந்த பிசாசுதுன்னு தெரிஞ்சிருந்தா நான் அந்த நாய்க்குட்டியை கேட்டே இருக்க மாட்டேமா. நான் என்ன பண்ண முடியும்? நானும் அப்ப சின்ன பையன் தானே, எனக்கு அந்த நாய்க்குட்டி மேல ஆசை வந்துருச்சு, அதை நான் தூக்கிட்டு வந்தேன்.
அது சரிதான், அவ நாய்க்குட்டி தூக்கிட்டு போனது பத்தாதுன்னு அவகிட்ட சண்டை வேற வளர்க்குற. இங்க பாரு, நியாயமா பார்த்தா அவ தான் உன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கணும். நீ வேற வழி இல்லாம அடங்கி தான் போகணும். ஆனா நீயும் என்னடானா எகிரிட்டு போற. பாத்துக்க, அவ நாய்க்குட்டி தூக்கிட்டு போனியே, நல்லா வளர்த்தியா? அதையும் எங்கேயோ விட்டுட்டேன். அதனால தான் அவ உன் மேல இவ்வளவு கோவமா இருக்கா. அவகிட்ட இருந்திருந்தா அந்த நாய்க்குட்டி எவ்வளவு அழகா வளர்த்திருப்பா.
சரி, அது போயிடுச்சு. அது ஏதோ நாயை பார்த்து ஓடி போயிடுச்சு. நான் என்ன பண்ண முடியும் அது போனதுக்கு? அதுக்காக பார்க்குற இடத்துலலாம் இவ என்ன முறைக்கிறா, திட்டம், அதுக்காக நான் அமைதியா இருக்க முடியுமாமா? இனிமேலாம் அவ என்ன முறைக்க கூடாது, திட்டக்கூடாது. நானும் பெரிய பையன் தான், அவகிட்ட சொல்லி வைங்க. இனிமே அவ எங்க என்னை பார்த்து எங்கேயாவது முறைச்சா திட்டுனா நானும் அவ கையை காலை உடச்சு எடுத்துருவேன், பாத்துக்கோங்க.
அது சரி ஜீவா, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவ கையை காலை உடைக்க மட்டும் இல்ல, அவளை திட்டவும் அடிக்கவும் உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ என்ன பண்றியோ பண்ணிக்க. போங்க போங்க, நீயாச்சு அவளாச்சு. சரி ஜீவா, நீ உள்ள போ.
இல்ல அத்தை, இருக்கட்டும். வெளியில காரை வாசலே விட்டு வந்திருக்கேன். அதை நான் கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு வரேன். நான் போய் தள்ளி விட்டுட்டு அப்புறமா வரேன் அத்தை.
சரிடா, போ, போய் முதல்ல காரை ஒழுங்கா விட்டுட்டு வா போ.
இது என்ன நீ இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி முறைச்சிட்டு இருந்தா நம்ம நினைச்சது நடக்குமான்னு தெரியலையே.
விடு பர்வதம், பாத்துக்கலாம். எத்தனை நாளைக்கு இவங்க முறைச்சிக்கிறாங்கன்னு பாப்போமே. இரு இரு, போகட்டும். இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கோம்ல, கல்யாணம் முடிஞ்ச உடனே கிளம்ப மாட்டேன். இன்னும் ஒரு வாரம் இருந்துட்டு தான் போவேன். இவங்கள ஒரு வழி கொண்டு வராம விட மாட்டேன். சரி சரி, வா பர்வதம், போய் அண்ணனை பாப்போம்.
ஆமா நீ வாங்க அண்ணா, வாங்க உள்ள போ. மாமா வாழை காணோம். மாமா மாமா சூர்யா மாமா என்ன ஆளை காணோம்? ஒருவேளை நம்மள ரூமுக்கு வர சொன்னதை மறந்துட்டாரோ? மறந்து அவர் எங்க வெளியில போயிட்டாரோ? அப்படி போயிருந்தா நல்லதுதான். இன்னொரு வாட்டி கூப்பிட்டு பார்ப்போம். மாமா மாமா சூர்யா மாமா, மாமா சூர்யா மாமா எங்க இருக்கீங்க? ஐயோ இந்த மாமா ஆளை காணுமே. காஃபி எடுத்துட்டு போயிடலாமா, இங்க வச்சுட்டு போலாமா? மாமா இல்லையே, மறுபடியும் கூப்பிட்டு வேணா பார்ப்போமா? மாமா சூர்யா மாமா, சூர்யா மாமா, மாமா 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 எங்க இருக்கீங்க? என்ன கதவு சாத்துற சவுண்ட் கேக்குது? மாமா மாமா.
கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி எனக்கு நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கம் கட்டு கண்ணு செவக்க.
உன் செலவ செஞ்ச சிரிப்பில் நான் சகல அழகையும் தொலைக்க.
நீ உன்ன தொலைக்க நான் என்ன தொலைக்க, அடிமெத்தையில ரெண்டு பேரும் செத்து பொழக்க.
மாமா மாமா நகருங்க, நான் போறேன்.
ஏய் இல்லடி, போறதுக்கு அவனை வர சொன்ன?
இல்லை நான் போறேன், நீங்க வழி விடுங்க, நான் போறேன் மாமா.
ம் சரி போ, போடி, என்னை தாண்டி போ.
இல்லை நான் போகணும், நீங்க ஏதாவது பண்ணிடுவீங்க, எனக்கு பயமா இருக்கு மாமா.
ம் அது சரிடி, ஏதாவது பண்ணணும்னு தான் உள்ள வர சொன்னது. அப்புறம் என்ன ஏதாவது பண்ணிடுவேன் பயமா இருக்கு. நான் சொல்லிட்டு வந்த ஞாபகம் இருக்குல்ல, இன்னைக்கு நான் கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும், கொடுக்கணும் எடுக்கணும். எனக்கு இன்னைக்கு வேணும், பாத்துக்க.
இல்லை நான் போறேன் மாமா, வழி விடுங்க மாமா, எனக்கு பயமா இருக்கு மாமா, விடுங்க.
ஏய் எதுக்குடி பயப்படுறேன், நான் தானடி இருக்கேன். இங்க பாரு, உன்னை ஒன்றும் அப்படியே கடிச்செல்லாம் திங்கிட மாட்டேன். உண்மையே ஒண்ணுடி, அதுக்கு எத்தனை நாளா ஏங்கிட்டு இருக்கேன்னு தெரியும்ல.
எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுக்கலாமே, இப்போ எனக்கு பயமா இருக்கு, நான் போறேன்.
என்னடி நமக்கு நாளைக்கேவா கல்யாணம் நடக்க போகுது? ம் சொல்லு, நான் வேணா கழுத்துல தாலியை கட்டிட்டு அப்புறமா எல்லாமே பண்ணிக்கிறேன். நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமா?
அது எப்படி? அதெல்லாம் இப்போ முடியாது, அதுக்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம்.
ம் தெரியுதுல்ல, அப்ப இப்போதைக்கு கல்யாணம் இல்லை அதானே? கல்யாணம் இல்லைன்னா பரவாயில்லடி, இது மட்டுமாவது வேணும்டி. ஏய் ஒன்னே ஒண்ணுடி, இங்க பாரு, நீ வந்த நாள்ல இருந்து நானும் கிட்ட நெருங்கி நெருங்கி வரேன். அந்த ஒண்ணுக்காக ரொம்ப ஏங்குறேன்டி. இடையில யாராவது வந்து ரொம்ப கெடுத்துடுறாங்கடி. ஏண்டி இப்ப பாரு, ரூம்ல நீயும் நானும் மட்டும்தான். ரூமை கூட தாப்பால் போட்டுட்டேன். ப்ளீஸ் டி, ஒன்னே ஒண்ணுடி, மாமாக்காக ப்ளீஸ் டி.
போங்க மாமா, நான் உங்களை ரொம்ப நல்லவருன்னு நினைச்சேன், ஆனா நீங்க ரொம்ப மோசம் மாமா. நீங்க போங்க, எனக்கு உங்களை பார்த்தா இப்ப பயமா இருக்கு மாமா, நான் போறேன்.
அடியை உன்ன.
மாமா விடுங்க மாமா, நீங்க விடுங்க, நான் போறேன், எனக்கு பயமா இருக்கு.
ம் போ, போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்று சொல்லிட்டு போ. ஆமா என்ன சொன்ன? நான் மோசமா? ஏண்டி உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லடி. ஏய் வந்த நாள்ல இருந்து நானும் ஒன்னே ஒன்று கொடுக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்றேன்டி, ஆனா நடக்க மாட்டுது. சரி நானும் இவ்வளவு பொறுமையா இருந்தா உன் கண்ணுக்கு நான் மோசமா தெரியுறேன். ஏண்டி அப்படி என்னடி நான் மோசமா பண்ணிட்டேன்? இங்க பாரு, எனக்கு சொல்லு, இப்ப நீ சொல்றடி, அப்படி என்னடி நான் உன்னை பண்ணேன்? உன் கையை பிடிச்சி இழுத்து கட்டி பிடிச்சி நச்சு நச்சுன்னு கொடுத்துருக்கேனாடி. அப்படிலாம் கொடுக்கணும்னு ஆசைடி, ஆனா முடியலடி.
மாமா
ம் பாத்தியா, உனக்கே சிரிப்பு வருது. ஆனா என்னடானா என்ன போய் மோசம்னு சொல்றியடி. ஏய் மோசம்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமாடி? இப்ப சொன்ன பார், அதுதான். கையை பிடிச்சி இழுத்து இறுக்கமா கட்டி பிடிச்சி உன்னை கண்ணத்தை பிடிச்சி மத்ததெல்லாம் பண்றேன் பார், அதுக்கு பேர் தாண்டி மோசம். ஆனா இங்க சூர்யா ரொம்ப பொறுமையா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நிக்கிறேன். ஆனா என்ன போய் மோசம்னு சொல்ற பாரு உன்ன.
மாமா, எனக்கு புரியுது உங்களோட கஷ்டம் என்னன்னு. ஆனா எனக்கு உங்க பக்கத்துல வந்ததும் பயமா இருக்கு மாமா. அதுக்காக தான் சொல்றேன், என்னை விட்டுருங்களேன், நான் இப்படியே ஓடிடுறேன்.
ஆமாடி, உன்னை விடுறதுக்காக தான் உன்னை விரட்டி விரட்டி லவ் பண்ணிட்டு இருக்கேன்ல.
மாமா, எனக்கு உங்களை பார்க்க பாவமா தான் இருக்கு. ஆனாலும் நான் இப்ப சம்மதிச்சாலும் இடையில யாராவது வந்து கெடுத்து விட்டுருவாங்க மாமா. அதுக்கு எதுக்கு உங்க ஆசையை தூண்டி விட்டுட்டு நான் போன மாதிரி இருக்கும். அதுக்காக தான் வேணானுமேன்னு பாக்குறேன்.
அதெல்லாம் இப்ப யாராலையும் தடுக்க முடியாது. நான் தான் கதவை இழுத்து சாத்திட்டேன்ல, இப்ப யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. இன்னைக்கு கொடுத்தே ஆகணும், வாங்கியே ஆகணும். சரியா? நம்ம கொடுக்கலாம், வாங்கலாம். சரியாடி. அடியே பொண்டாட்டி, இப்ப எனக்கு வேணும்டி, வேணும்.
போங்க மாமா.
அப்பாடா, இப்பவாது என் மேல அந்த பயம் போச்சு. ஏண்டி எதுக்குடி என்னை பார்த்து பயப்படுறேன்? அப்படி என்னடி நான் உன்னை பண்ணிட்டேன்? என்னை பார்த்தா முரட்டுத்தனமான ஆள் மாதிரியா தெரியுது.
சிச்சி, அப்படிலாம் இல்லை மாமா. என் சூர்யா மாமா ரொம்ப சாஃப்டானவர். ஆனா என் பக்கத்துல வரும்போது மட்டும் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு மாமா. கை கால்லாம் நடுங்குது மாமா. பாருங்க, உடம்பே நடுங்குது, தெரியுதா?
ஆமா ஆமா, கை காலெல்லாம் நடுங்கிறது நல்லாவே தெரியுது. அடி, அந்த அளவுக்குலாம் எதுவும் பண்ண மாட்டேன்டி. ஆசைப்படுறதெல்லாம் அந்த ஒரே ஒரு முத்தத்துக்கு தான். அதை போய் கொடுக்கலன்னா எப்படி? அதுதான், மற்றபடி நீ நினைக்கிற மாதிரிலாம் சூர்யா அவ்வளவு கெட்டவன்லாம் கிடையாது, பாத்துக்க.
சீச்சி, அப்படி இல்லை மாமா. என் மாமா கெட்டவங்களாம் கிடையாது, ரொம்ப நல்லவர். என் மாமா தங்கமான மாமா, அதுலேயும் செல்ல மாமா.
அது சரி, கொஞ்சறதெல்லாம் நல்லா தாண்டி கொஞ்சுற, பக்கத்துல வந்ததான் 10 அடி தள்ளி ஓடுற.
அது எனக்கும் பயமா இருக்கும்ல, அதான் அப்படி ஓடுறேன்.
சரி, இப்ப பயம் போயிடுச்சா? ஹை சொல்றி, பயம் போயிடுச்சா?
ம் ம் கொஞ்சமா போயிருக்கு.
அது சரி, சூர்யா பக்கத்துல இருக்கும்போது எந்த பயமும் வேண்டாம். மாமா இருக்கேன்டி, உன் மாமா நான் இருக்கேன்.
ஆமா மாமா, நீங்க இருக்கும்போது எனக்கு எந்த பயமும் இல்லைதான். ஆனா உங்களை பார்த்தா பயமா இருக்கு.
அடியே சொல்ல குட்டி. சரி, ஏற்கனவே என்ன நீ கண்டுக்க மாட்டேன், கதிரி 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 கூட தான் விளையாடிட்டு இருப்பேன். இப்ப யாழினியும் வந்துட்டான், இனிமே என் பக்கம் கூட திரும்ப மாட்டேன், அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை மாமா. என்னதான் குழந்தைங்கள பார்த்தாலும் புருஷனையும் பார்க்கணும்ல. என் குழந்தைங்கள பார்ப்பேன், என் புருஷனையும் பார்ப்பேன்.
அடியே லவ் யூடி. நீ சொன்ன வார்த்தை என் மனசுல அவ்வளோ சந்தோஷத்தை தருதுடி. கதிரையும் யாழினியும் உன் குழந்தைன்னு சொன்ன பாரு, எனக்கு இது போதும்டி. அதை விட என்ன உன் புருஷன் சொன்ன பாரு, அப்பா இதுவே பல முத்தத்துக்கு சமம்.
ஆமால மாமா, பல முத்தத்துக்கு சமம் தானே. அப்ப என்னை விட்டுருங்களேன், முத்த கொடுத்ததா நினைச்சுக்கோங்க. விட்டுருங்க மாமா, நான் போறேன்.
அடி பொண்டாட்டி, அந்த முத்தம் வேற, இப்ப மாமா கொடுக்க போறேன் பாரு, இந்த முத்தமே.
வம்புகளை கூட்டுற.
முன்னழகில் நீயும் சீத, பின்னழகில் ஏறும் போத, பொட்ட புள்ள வன நாம் பார்த்து சொட்டு சொட்டா கரைஞ்சேனே.
இதயம் இணையும் நேரம் தனிமை வேண்டும் போ.
உந்தன் கண்கள் பார்த்தால் வெட்கம் கூடும் போ.
நித்தம் பல நூறு முத்தம் கேட்க போ.
Tulasi, I love you D. I too love you D பொண்டாட்டி.
மாமா, I love you, I too love you மாமா.
போல சிவப்பு இல்லை, கணுக்கால் கூட கருப்பு இல்லை, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பும் செய்ய வேண்டும் பாக்கியமே.
அண்ணா, சூர்யா அண்ணா, அண்ணா கதவு திறங்கண்ணா. மாமா.
வேணாண்டி, என்ன ரொம்ப சோதிக்கிறாங்கடி. ஏண்டி, என் பொண்டாட்டி கூட கொஞ்ச நேரம் தனியா இருக்க முடியாதா? ஐயோ கடவுளே, இப்ப யாருக்கு என்ன வேணும்? எதுக்கு இப்படி டுக்கு டுக்குன்னு தட்டிட்டு இருக்கான்?
அண்ணா, சூர்யா அண்ணா, கதவை திறங்கண்ணா. எவ்வளவு நேரமா தட்டிட்டு இருக்கோம், கதவை திறங்க. ஐயோ மாமா, வெளியில இருந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, நீங்க கதவை திறங்க. இல்ல குடும்பமே ஒண்ணு கூடிடும், பாத்துக்கோங்க. அப்புறம் நான் இங்க இருக்கிறது தெரிஞ்சா எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாங்க மாமா. இப்பவே யாருன்னு என்ன நினைக்க போறான்னு தெரியல. நீங்க வேற சும்மா இல்லாம கதவை தாப்பால் போட்டுட்டீங்க. திறங்க மாமா, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல மாமா.
அதெல்லாம் என்னால சமாளிக்க முடியும், நான் சமாளிச்சுக்கிறேன். நீ அமைதியா இரு, அமைதியா இருந்தா மட்டும் போதும். ஏண்டி எப்படி இப்படிலாம்? ஏண்டி கல்யாணத்துக்கு அப்புறமும் இப்படிதானாடி? இங்க பாரு, எனக்காக நீ டைம் ஒதுக்கணும் சொல்லிட்டேன். இல்லைன்னா சூர்யா சூர்யாவாவே இருக்க மாட்டேன்டி. ஓ கடவுளே, ஏண்டி ஒன்னே ஒண்ணு அது கிடைக்காதடி.
அண்ணா கதவை திறங்கண்ணா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சரிங்க மாமா, போங்க, போய் கதவை திறங்க. யாழ் நீ ரொம்ப நேரமா தட்டிட்டு இருக்கா, என்னை விட்டுட்டு போங்க மாமா.
அது முடிஞ்சாதான் போயிருப்பேனே, அதான் முடியலடி. ஏண்டி உன்னை கிட்டக்க வச்சு பார்க்க கூட முடியலடி, இப்படி சோதிக்கிறாங்களேடி. ஐயோ இருக்குது இரு இவளுக்கு. எதுக்குடி இப்ப தள்ளி போன?
ஐயோ மாமா விளையாடாதீங்க, போய் கதவை திறங்க. யாழ் நீ வந்தா எதுவும் தப்பா நினைக்க போறா மாமா, போங்க. இப்ப அவளே என்ன கேட்பான்னு எனக்கு பயந்துட்டு இருக்கேன். எதுக்கு உள்ள இருந்த, எதுக்கு கதவை தாப்பால் போடுன்னு கேட்டா என்ன மாமா சொல்லுவீங்க?
ஏய், அதை நான் பேசிக்கிறேன்டி, நான் சமாளிச்சுக்கிறேன் போதுமா? உன்னை அவ எதுவும் தப்பா நினைக்க மாட்டான். நான் பேச வேண்டிய விதத்துல பேசிக்கிறேன், நீ அமைதியா இரு. பாய் யாழினி.
அட துளசி, துளசி நீ இங்க தான் இருக்கியா? ஆமா, நீ உள்ள இருக்க, ஏன் கதவு தாப்பால் போட்டிருந்தீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, காஃபி கொட்டிடுச்சு, அதான் கதவை லேசா சாத்தி வச்சிருந்தேன், தாப்பால்லாம் போடல. நீ தான் தாப்பால் போட்டிருக்கேன்னு நினைச்சு தட்டிட்டு இருந்த.
ஓ, காஃபி குடிச்சா? சரி சரி துளசி, நீ க்ளீன் பண்றியா இல்ல நானே பண்ணவா? இல்ல இல்ல யாழினி, நானே க்ளீன் பண்ணிடுறேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எதுக்கு வந்த யாழினி?
ஐயோ அண்ணா, நான் வந்த விஷயத்தை சொல்லாம இருக்கேன் பாருங்களேன். அண்ணா, யார் வந்திருக்காங்க சொல்லுங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, யாருன்னு சொல்லுங்க.
கெஸ்டா? அது யாரு?
அது சரிண்ணா, யாருன்னு உங்களை சொல்ல சொன்னா நீங்க திருப்பி என்னைய கேக்குறீங்க?
இல்லம்மா யாருன்னு தெரியல, நீயே சொல்லிடு.
ஐயா அண்ணா, அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம் பாத்துக்கோங்க. துளசிக்கு எப்படி நீங்கன்னா இஷ்டமோ அந்த மாதிரி அவங்களுக்கும் நீங்கன்னா ரொம்ப இஷ்டம்னா அப்படி ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் தானே வந்திருக்காங்க.
யார் யாழினி, யார் சொல்ற?
இருங்க, நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரி தெரியல, நானே கூப்பிடுறேன். உள்ள வரலாம், வா வா. ஆமா சூர்யா மாமா, நானே தான் அந்த ஸ்பெஷல் கெஸ்ட்.
ஓ ஷாலு, வா ஷாலு, எப்ப வந்த?
இதோ இப்பதான் மாமா வந்ததும் நேரா உங்களை தான் மாமா பார்க்க வந்திருக்கேன்.
வாமா, எப்படி இருக்கா?
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் தள்ளுறீங்களா? மாமா எப்படி இருக்கீங்க? ஆனா மாமா நீங்க ரொம்ப உஷார் தான் தெரியுமா? எங்க நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்க போறேன்னு சொல்லிட்டு உஷாரா வேற ஒரு பொண்ணை பாத்துட்டீங்க. மாமா இதுக்காகவே நான் கடவுள்கிட்ட ரொம்ப வேண்டிக்கிறேன் மாமா, உங்க கல்யாணம் நின்னும் நின்னும் நின்னும். அப்படி மட்டும் நின்னுடுச்சுன்னா என் கழுத்துல தாலி கட்டிடுங்க, சரியா மாமா?
என்றால் காதலின் வலிதான் வலிகளின் பெரிது, அது வாழ்வினும் புவிது. காதல் என்றால் அத்தனையும் கனவு, கண்மூடியே வாழ்கின்ற உறவு. பெண்கள் என்றால் அணை கொள்ளும் நோயானதே. காதல் என்றால் பொல்லாதது புரிகின்றது.
ஏய் துளசி,
நான் போறேன்.
காதல் என்றால் அத்தனையும் கனவு, கண்மூடியே வாழ்கின்ற உறவு.
ஏய் துளசி நில்லு. என்ன வெயில் அடிக்குது, ஆனாலும் பரவாயில்ல, இந்த ஊருக்கு எவ்வளவோ இந்த வெயில் தேவலாம் போல இருக்கு. நம்ம ஊர் தான் ரொம்ப மோசம்பா.
ஐயோ எங்க விழுந்ததுன்னு தெரியலையே. நான் கேட்டேனா தங்கத்துல தோடு போடுங்க நான் கேட்டேனா? இப்ப இது எங்கேயோ விழுந்துருச்சு. அண்ணா கூட என்ன போனா போட்டுன்னு விட்டுருவாங்க. ஆனா இந்த அம்மா நம்மளை தொலைச்சி எடுத்துருமே, எங்க இருக்குன்னு தெரியலையே.
அடிக்கிற வெயிலுக்கு கூலிங்கா பீர் குடிச்சா செம்மையா இருக்கும். இந்த கதிர் எப்போ வருவான்னு தெரியலையே, வந்தானா இங்க எங்கேயாவது கிடைக்குமான்னு கேட்கணும். கிடைக்கும், அதெல்லாம் கிடைக்காம இருக்காது. ஏன் இவனே கூட ஸ்டாக் வச்சிருந்தாலும் வச்சிருப்பான். வரட்டும் வரட்டும் கேட்டுருவோம்.
ஐயோ இந்த தோடு மட்டும் கிடைக்கல, நம்மள அம்மா வாங்க வாங்கன்னு வாங்கிடுமே, எங்க போச்சுன்னு தெரியலையே.
இவன் வந்து பீர் வாங்கி தருவான்னா வெயிட் பண்ணக்கூடாது. அது வரைக்கும் இந்த கூல் ட்ரிங்க்ஸ் குடிப்போம்.
ஏய் எருமை எருமை மாதிரி வந்து மோதிர கண்ணு தெரியல உனக்கு.
ஏய் பண்ணி பண்ணி கணக்கா வந்து மோதிட்டு என்ன வந்து எருமைன்னு சொல்ற? உனக்கு தானே கண்ணு தெரியல, கண்ணாடி போட்டு கண்ணு தெரியல உனக்கு.
மூஞ்ச பாரு, நல்லா தின்னு தின்னு பண்ணி மாதிரி நீ இருந்துட்டு என்ன வந்து பண்ணின்னு சொல்றியாடி? எருமை எருமை மாதிரி வந்து மோதிர உனக்கு கண்ணு எங்க வச்சிருக்க? முன்னாடி வச்சிருக்கியா பின்னாடி வச்சிருக்கியா?
அதுதானே நானும் கேட்கிறேன், உனக்கு கண்ணு முன்னாடி வச்சிருக்கேன் பின்னாடி வச்சிருக்கேன், கண்ணாடி போட்டு கண்ணு தெரியலையே உன்னெல்லாம். மூஞ்ச பாரு, எருமை எருமை.
வேணாண்டி, வீணா என் மம்முக்கு வராத சொல்லிட்டேன்.
அச்சி மூஞ்ச பாரு, இவனை தேடி நாங்க வம்புக்கு வராங்களாம். மூஞ்ச பாரு, கண்ணு தெரியாம வந்து மோதிட்டு வம்புக்கு வராங்களாம். போய் கண்ணாடி கழுவிட்டு போடு, அப்பவாது கண்ணு தெரியுதான்னு பாப்போம்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
உன்ன பார்த்தாலே பிபி ஏறும், ஹாப்பி லைஃப் சேடா மாறும். நீ ஒசாமனா நான் ஒபாமாடி, அட ஓட்டத்து என் கையிலடி. வாய கொஞ்சம் மூடு, ஃப்ரீ அட்வைஸ் வீட்டை விட்டு ஓடு.
கிராமத்து ஆடி பலியாகாம ஊரை விட்டு ஓடு.
எங்கடி பிறந்த எங்கடி வளர்ந்த?
Hi dears, happy Sunday.
Hi friends, happy சண்டேப்பா.
இன்னைக்கான பர்த்டே விஷஸ்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Ranjitha sister.
Wish minimum happy returns of the day Ranjitha sister.
Ranjitha sister, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் டியர்.
அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சரஸ்ரீ bro.
I wish you many more happy returns of the day Charai Sri bro.
Sri bro, நீங்க லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் ப்ரோ. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தவங்க அவங்க நேம் சொல்ல சொல்லியிருக்காங்க. Hi Sharmila dear.
Hi Sharmila sister. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சசி சரவணன் சிஸ்டர் அவங்களுடைய பையன் யோகித்க்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் யோகித் கண்ணா.
Wish minimum happy returns of the day Yogith செல்லம்.
யோகித் கண்ணா, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்டா. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நேத்திக்கே ஒரு கமெண்ட் போட்டிருந்தாங்க, அவங்க பேத்திக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. சாரிங்க, நேற்று நான் சொல்லலை, அந்த இதில் விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேமும் மென்ஷன் பண்ணலை, அதனால சொல்ல முடியல. சாரி நாச்சியாலம்மா, நாச்சியா அம்மா.
ஆமாம்மா, நீங்க வந்து உங்க பேத்தியோட பேரை சொல்லல, ஸோ அதனால நான் விஷ் பண்ண முடியல, அதுக்காக தப்பா எடுத்துக்காதீங்க. இருந்தாலும் எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்க பேத்திக்கு எப்பவும் உண்டு. சாரி நாச்சி அம்மா. Okay dears, bye, happy Sunday.
Bye friends, happy Sunday dears.